ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சயூரியின் அப்பா ஒரு சில விஷயங்களை ஒரு கதையாக சயூரியிடம் கூறிவிட்டு, எந்த ஆபத்திலையும் நீயும் பிறைசூடனும் மகிழனும் வந்து மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது கோட்டையூர்ல ஆபத்துல சிக்கி கிடக்கிறதா கூட உங்களுக்கு தகவல் வரலாம். அத கண்டிப்பா உண்மைன்னு நம்பி எந்த ஆபத்திலையும் வந்து நீங்க குதிக்க வேண்டாம் என்று அவள் அப்பா கூற, அப்பா இந்த கோட்டையூர் எங்க இருக்குன்னு எங்க யாருக்கும் தெரியாது. இல்ல இல்ல, அவருக்கும் மகிழனுக்கும் தெரியுமான்னு தெரியல, எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அங்க வர முடியும்? சூழ்ச்சிகள் வரவழைக்குமா, ஜாகிரதையாயிரு என்று கூறிதான் அவர் விடை பெற்றார். அவர் சென்ற பிறகு தன் அறை ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தவள் கண்ணாடியை கழற்றும் போதுதான் அதோ நடந்து செல்கிறது ஒரு உருவம். உடல் நலிந்து முடி நரைத்து நடக்க கூட முடியாத அந்த உருவம் திரும்பி பார்க்கும் போதுதான் அதன் முகத்தை அவள் கண்டாள். கண்கள் ஒளி இழந்து குழி விழுந்து கன்னமும் குழி விழுந்து நீண்ட தாடையோடு பல நாள் உணவை காணாத பரிதாப கோலம். அவள் விழிகள் பனித்தது. அவள் அப்பா அல்லவா? அந்த உருவம் கண்ணிலிருந்து மறையும் வரை அதையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்தவள் ஜன்னலை சாத்திவிட்டு படுக்கையில் வந்து அமர்ந்தாள். இன்று ஏனோ மூன்று நாய்களும் குரைக்கவில்லை. அது ஏன் என்று அவளுக்கு புரியவும் இல்லை. அப்பா கூறிய அந்த கதையை மனதில் அசை போட்டபடியே படுக்கையில் சாய்ந்தாள். கோட்டையூர் அதுதான் சயூரிக்கு மட்டுமல்ல பிறைசூடனுக்கும் பூர்வீகமாம். அந்த ஊரில்தான் அவளது முன்னோர்கள் குடியிருந்தனராம். பல ஆயிரம் ஆண்டுகளாக அந்த கோட்டையூரை வேங்கை வேந்தனின் பரம்பரைதான் ஆண்டு வருகிறதாம். இப்போது அந்த கோட்டையூர் வேங்கை வேந்தனின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறதாம். பல ஆயிரம் ஆண்டுகளாக கோட்டையூரை ஒரு சாபம் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறதாம். வேங்கை வேந்தனின் அரண்மனையில் பிறக்கும் பெண் குழந்தைகள் பருவம் அடைந்த பின் பூ புனித விழா அன்று அரசனின் வாளுக்கு இரையாகி விடுவார்களாம். இந்த சாபம் தீர வேண்டும் என்றால் அபூர்வ நீல நிற விழிகளை கொண்ட ஒரு பெண்ணை அவளது கணவன் அவன் கையால் பலி கொடுக்க வேண்டுமாம். அப்படி பலி கொடுத்தால்தான் சாபம் விலகுமாம். ஆனால் ஏனோ பல ஆயிரம் ஆண்டுகளாக அப்படி ஒரு பலியை இன்று வரை யாரும் கொடுத்ததில்லையாம். அப்படி ஒரு பெண் இருநூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே பிறப்பாளாம். அவள் கோட்டையூரை பூர்வீகமாக கொண்டவளாகவும் இருப்பாளாம். இதற்கு முன்பு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த அபூர்வ நீல விழிகளை கொண்ட பெண்ணை பலி கொடுப்பதற்காகவே கோட்டையூர் இளவரசன் அவளை காதலித்து மணந்து கொண்டானாம். ஆனால் இறுதியில் அவளை உண்மையாக நேசித்த இளவரசன் அவள் கர்ப்பமாக இருப்பதை அறிந்து அவளை பலி கொடுக்க விரும்பாது பலி கொடுக்க அவனிடம் நீட்டிய வாளால் தன் கழுத்தை அறுத்து கொண்டவன் அந்த பெண்ணை விதவையாக்கி பலியை இனி ஒருவரும் நிறைவேற்ற முடியாதபடி செய்து தன் மனைவியையும் குழந்தையையும் காத்ததாக கோட்டையூர் சரித்திரம் கூறுகிறதாம்.
அந்த பெண்ணை இன்னொருவன் மணந்து பலியை பூர்த்தி செய்திருக்க முடியுமே என்று சயூரி கேட்கும் போது அவள் ஒருவனுக்கு மட்டுமே மனைவியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே பலி பூர்த்தியாகும். அந்த பலி நடக்காமல் போனதால் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அபூர்வ நீல விழிகளோடு பிறந்திருக்கும் சயூரியை பலி கொடுக்க அனைத்து ஏற்பாடுகளும் கோட்டையூரில் நடந்தேறிக் கொண்டிருக்கிறதாம். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு காப்பாற்றப்பட்ட அந்த நீல நிற விழிகளை உடைய பெண் தன் குழந்தைக்காக உயிர் வாழ விரும்பி தன் பெற்றோர் மற்றும் உற்றார் உறவினரோடு அந்த நாட்டை விட்டு குடிபெயர்ந்ததாக சரித்திரம் கூறுகிறதாம். கோட்டையூரில் குலதெய்வம் அம்மா அகலிகையாம். அவள் அந்த ஊரிலேயே பிறந்து வளர்ந்தவளாம். ஏனோ அவளைதான் குலதெய்வமாக கோட்டையூர் வழிபடுகிறதாம். குலதெய்வ திருவிழா நடந்தேறும் அந்த நேரம் கோட்டையூரில் அடியெடுத்து வைக்கும் அபூர்வ நீல விழியுடைய பெண்ணை திருவிழா முடிந்த பதினைந்தாவது நாள் அவளது கணவன் கையால் பலி கொடுக்க வேண்டுமாம். அப்படி பலி கொடுத்தால்தான் சாபம் விலகுமாம். இல்லை என்றால் இன்னும் அடுத்த ஆண்டு திருவிழா வரை காத்திருக்க வேண்டுமாம். அதனால்தான் சயூரியை திருவிழா நடக்கும் எந்த இடத்திற்கும் செல்லக்கூடாது என்று அவளது அம்மா எச்சரிக்கிறார். இதையெல்லாம் தாண்டி வலக்கையில் நட்சத்திர வடிவ மச்சத்தோடு பிறந்த ஒரு ஆணை கோட்டையூர் அரச குடும்பம் பயப்படுகிறதாம். அது ஏன் என்று அவளது அப்பாவுக்கு தெரியவில்லையாம். அப்படி ஒரு மச்சம் மகிழனின் கையில் இருப்பதை சயூரி பார்த்திருக்கிறாள். அதனால்தான் அவனுக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது என்று அவளது அப்பா இன்று கூறும்போதுதான் அவளுக்கு புரிகிறது. தங்களை சுற்றி நடக்கும் மர்மத்தின் பொருள் இப்போதுதான் அவளுக்கு புரிகிறது. இதை பிறைசூடனிடம் கூறிவிட வேண்டும். அவளது அப்பா கடைசியாக கூறிய அந்த வார்த்தை இப்போதும் அவள் செவியில் ஒலிக்கிறது. நீயும் பிறைசூடனும் ரொம்ப சீக்கிரமாவே சண்டை போட்டு பிரிஞ்சிடுவீங்க. அப்படியே பிரிஞ்சிட்டீங்கன்னா உனக்கு எந்த ஆபத்து இல்ல. ஆனா திரும்பவும் நீங்க ஒண்ணு சேர்ந்துட்டீங்கன்னா ஆபத்து உன்னை பின்தொடரும். அவள் அப்பா கூறிய அனைத்தும் அவள் மனத்திரையில் ஒரு திரைப்படமாக ஓடிக்கொண்டிருக்க அவளது விழிகள் அவளையும் அறியாமல் மூடிக்கொண்டது. அவள் அப்படியே உறங்கிப் போனாள். மறுநாள் காலை பத்து மணி ஆன போது மகிழனும் பிறைசூடனும் வீட்டை அடைந்தனர். சயூரி, அண்ணனை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ. இனி அஞ்சு நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போனா போதும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அம்மா இதுக்கிடையில நிறைய தடவை போன் பண்ணிட்டாங்க, நான் வீட்டுக்கு போறேன் என்று கூறி அவன் புறப்பட தயாராக, மகிழன், நான் உங்ககிட்டயும் சார்கிட்டையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசணும், நீ உட்காரு. என்ன விஷயம் சயூரி என்று கேட்டபடியே ஒரு இருக்கையில் அமர்ந்தான் மகிழன். பிறைசூடனும் அவளை ஆவலாய் பார்த்தான். என்ன விஷயம் சயூரி? நேத்து தாத்தா வந்தாரா? இல்ல, தாத்தா வரல. ஆனா எங்க அப்பா வந்தாரு. அப்பாவா? சமையலறையில் வேலையாக இருந்த அவளது அம்மாவின் கையில் இருந்த பாத்திரங்கள் கீழே வீழ்ந்து உடைந்தது. விரைந்து ஹாலுக்கு வந்தவர், சயூரி என்ன சொல்ற? அப்பா வந்தாரா?
அப்படின்னா அப்பா உயிரோட இல்லையா? அவள் அம்மாவின் விழிகள் நிறைந்து வழிந்தது. அப்பா உயிரோட தாமா இருக்காரு, ஆனாலும் வந்தாரு. என்ன உளறிட்டு இருக்க? அம்மா, நேத்து நைட்டு அப்பா வரும்போது நாய் மூணு குறைக்கல, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஏய், முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அப்பா உயிரோட இருக்காரா இல்லையா? உயிரோட தாமா இருக்காரு, ஆனாலும் அவரு வந்தாரு. நேத்து நைட் நாய் குறைக்காத போதே அவர் உயிரோட இருக்காருன்னு உங்களுக்கு புரியலையா? நேத்து நைட்டு தானே தாத்தா வருவாருன்ற நம்பிக்கையோட மூணு நாய்களையும் பின்னாடி இருக்கிற அதோடைய கூட்டுல நான் கட்டி வச்சுட்டேன். ஓ அப்படியா? ஆமா, அப்பா வந்து என்ன சொன்னாரு? நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் அவள் கூறி முடிக்க பிறைசூடனாலும் மகிழனாலும் எதையும் நம்ப முடியவில்லை. மகிழன் தன் வலக்கையை திறந்து பார்த்தான். அவள் கூறியது போன்று நட்சத்திர வடிவ மச்சம் அவன் கையில் இருக்கிறது. இந்த மச்சம் என் கையில இருக்கிறதுனாலதான் என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றியா? அப்பா சொன்னதை வச்சு பார்க்கும்போது உன் கையில இருக்கிற இந்த மச்சம்தான் உன் உயிருக்கு ஆபத்தா இருக்கு. நீ கொஞ்சம் எச்சரிக்கையாவே இரு. அண்ணனுக்கு கூட ஆபத்து இருந்ததே. இருந்தது. ஆனா இனிமே உங்க அண்ணனை யாரும் தொட மாட்டாங்க. ஏன்னா என்ன பலி கொடுக்க வேண்டியது உங்க அண்ணனாச்சே. சயூரி, ஸ்டாப் it. நான் உன்னை பலி கொடுப்பேன்னு நீ நம்புறியா? நான் நம்பல. ஆனா அப்பா அப்படிதான் சொன்னாரு, அதை நீயும் நம்புற. அப்படின்னா என்னுடைய காதல் பொய்ன்னு சொல்றியா? உன்னை பலி கொடுக்கறதுக்காகவே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நீ நினைக்கிறியா? ஐயோ, நான் அப்படி சொல்லல. ஆனா எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா என் உயிரையும் கொடுத்து நான் உன்னை காப்பாத்துவேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை பலி கொடுப்பேன்? அப்புறம் உங்க அப்பா இன்னொரு விஷயத்த சொன்னதா சொன்னியே, நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும். அந்த சண்டையில நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டா நீ தப்பிச்சிடுவ. திரும்பவும் ஒண்ணு சேர்ந்துட்டா உன் உயிருக்கு ஆபத்து. அப்படின்னா இன்னைக்கு இப்பவே பிரிஞ்சிடலாமே. என்ன கண்ணா இது? நான் அப்படி சொல்லலையே. ஆனா சயூரி, நீ சொல்லும் போது எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஏதோ அந்த கோட்டையூர் அரச குடும்பத்துக்காக உன்னை பலி கொடுக்கறதுக்காகவே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு உங்க அப்பா சொல்லிட்டு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இங்க பாருங்க, நான் உங்களை நம்புறேன். அப்பா சொன்னது வெறும் ஒரு கதையா கூட இருக்கலாமே. சரி, உங்க அப்பா சொன்னது கதையாவே இருக்கட்டும். உங்க அப்பா ஒரு சிறையில இருக்கிறதா சொன்னார்ல, எந்த சிறையில இருக்காரு தெரியல. அத பத்தி அவர் சொல்லல. ஆனா அவர் கோட்டையூர் சிறையில தான் இருக்காருன்னு எனக்கு தோணுது. கோட்டையூருக்கு வந்துடாதீங்க வந்துடாதீங்கன்னு தான் அவர் ஒவ்வொரு தடவை பேசும்போதும் சொன்னாரு. அப்படின்னா அவர் கோட்டையூர் சிறையில தானே இருக்காரு. சயூரி வேண்டாமா, இது கூட சூழ்ச்சியா இருக்கலாம். உங்க அப்பா எப்படி அவருடைய ஆன்மாவை வெளியே அனுப்ப முடியும்? இல்லம்மா, நம்ம மனசக்தியால அப்படி நம்மளுடைய ஆன்மாவை வெளியே அனுப்ப முடியும். பிறைசூடன் கூற, ஆமாம்மா, எனக்கும் அப்படிதான் தோணுது. அப்புறம் அப்பா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. தாத்தா இறந்துட்டாராம். தாத்தாவோட ஆன்மா அப்பாவை சந்திச்சு நம்ம ரெண்டு பேரை பத்தி சொல்லும் போதுதான் நாம இங்க இருக்கிற விஷயமே அவருக்கு தெரிய வந்ததுன்னு சொன்னாரு. அப்புறம் தாத்தாவுக்கு நடத்த வேண்டிய சடங்குகளை எல்லாம் உடனே இன்னைக்கே நடத்தவும் சொன்னாரு. சரிம்மா, அத உடனே நடத்திடலாம்.
என் மனசுக்கு கூட ஒரு மாதிரி தான் இருக்கு. சீக்கிரமா சடங்குகளை முடிக்கணும்னு எனக்கும் தோணிட்டே இருக்கு. என்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அப்பாவோட பழைய போட்டோ ஏதோ உங்ககிட்ட இருக்குன்னு அப்பா சொன்னாரு. அந்த போட்டோவை நீங்க எனக்கு காட்டினா நல்லா இருக்கும். அமைதியாக தன் அறைக்கு சென்ற அம்மா ஒரு புகைப்படத்தை எடுத்து வந்து சயூரியிடம் கொடுத்தார். அதை வாங்கி பார்த்தவளின் விழிகள் நிறைந்தது. நேற்று அவள் கண்ட அந்த உருவத்திற்கும் இப்போது தன் கையில் இருக்கும் இந்த புகைப்படத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால் தான் அவள் அப்பா கண்ணாடியை கழற்ற அனுமதிக்கவில்லையா? ஏம்மா அழற? அம்மா, அப்பா இதுல பாதி இல்ல, மூணுல ஒண்ணு கூட இல்லம்மா. அந்த அளவு அவருக்கு சாப்பாடு கொடுக்காம பட்டினி போட்டு வச்சிருக்காங்கம்மா. அழுதே விட்டாள் சயூரி. சயூரி, நீ தேவையில்லாம அழாத. இப்ப நடந்த இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையான விஷயங்களா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. இது கூட கோட்டையூர் நம்மள போக வைக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சியா ஏன் இருக்கக்கூடாது? உங்க அம்மா சொன்ன மாதிரி பிறைசூடன் கேட்க, ஆமா சயூரி, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. நாம அந்த வழியிலையும் யோசிக்கணும் இல்லையா? மகிழனும் கூற நடந்த அனைத்தும் உண்மையா பொய்யா என்ற சந்தேகம் அனைவருக்கும் வந்துவிட்டது. ஆனாலும் தாத்தாவின் மரணம் அது உண்மை என்றே சயூரிக்கும் அவளது அம்மாவுக்கும் தோன்றியது. அதனாலேயே தாத்தாவின் சடங்குகளுக்கான ஏற்பாட்டை உடனே ஆரம்பித்து விட்டார் சயூரியின் அம்மா. அனைத்து சடங்குகளையும் பிறைசூடனும் மகிழனும் முன்னால் நின்று செய்யும் போதும் தன்னால் சயூரிக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயம் பிறைசூடனின் மனதை பிசைந்து கொண்டே இருந்தது. பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.